Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டுல நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். கலை நூற்றி அறுபத்தெட்டு மில்லிமீட்டர் மற்றும் நூற்றி தொண்ணூத்தாறு மில்லிமீட்டர் அளவுள்ள காகிதத்தாளை தன்னால் முடிந்த அளவு மிகப்பெரிய அளவில் சமமான சதுரங்களாக வெட்ட விரும்புகிறார் எனில் அவர் வெட்டிய மிகப்பெரிய சதுரத்தின் பக்க அளவு என்ன? அதாவது கலை என்பவர் நூற்றி அறுபத்தெட்டு மில்லிமீட்டர் மற்றும் நூற்றி தொண்ணூத்தாறு மில்லிமீட்டர் அளவுள்ள காகிதத்தாள சதுரங்களாக வெட்டுறாரு. அப்போ அவர் வெட்டுனதுலேயே மிகப்பெரிய சதுரத்தோட பக்க அளவு என்னன்னு கேக்குறாங்க. பிராக்கெட்ல தொடர் கழித்தல் முறையை பயன்படுத்தி மீப்பெரு பொது காரணியை காண்க. இங்க நம்ம தொடர் கழித்தல் முறையை பயன்படுத்தி மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நம்மளுக்கு கொஸ்டின்ல ரெண்டு அளவு கொடுத்திருக்காங்க, நூற்றி அறுபத்தெட்டு, நூற்றி தொண்ணூத்தாறு. இதுக்கு தான் மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிக்க போறோம். முதல்ல எழுதிக்கலாம். நூற்றி அறுபத்தி எட்டு மற்றும் நூற்றி தொண்ணூத்தி ஆறு. தொடர் கழித்தல் முறையில சால்வ் பண்ணலாம். அதுக்கு இந்த ரெண்டுல பெரிய எண் எதுன்னு பார்க்கணும். இதுதான் பெருசு, அதை முதல்ல எழுதிக்கணும். நூற்றி தொண்ணூத்தி ஆறு. கழித்தல்னாலே நடுவுல மைனஸ். சிறிய எண் நூற்றி அறுபத்தெட்டு, அதை ரெண்டாவது எழுதிக்கணும். கழிங்க. நூற்றி தொண்ணூத்தாறுல இருந்து நூற்றி அறுபத்தெட்டை கழிச்சா இருபத்தெட்டுன்னு கிடைக்கும். இனி இந்த முதல் எண்ணை மறைச்சிடணும். இப்ப இது ரெண்டுல பெரிய எண் என்னது? நூற்றி அறுபத்தெட்டு, அதை முதல்ல எழுதிக்கணும். நூற்றி அறுபத்தெட்டு நடுவுல மைனஸ், ரெண்டாவது இந்த இருபத்தெட்டை எழுதிருங்க. நூற்றி அறுபத்தெட்டுல இருந்து இருபத்தெட்டை கழிச்சா நூற்றி நாற்பது. இப்போவும் முதல் எண்ணை மறைச்சிருங்க. இங்க பெரிய எண் நூற்றி நாற்பது, அதை முதல்ல எழுதிக்கணும். நடுவுல மைனஸ், ரெண்டாவது இருபத்தி எட்டு. நூற்றி நாற்பதுல இருந்து இருபத்தெட்டை கழிச்சா நூற்றி பனிரெண்டு. திரும்பவும் மறைக்கலாம். இப்ப பெரிய எண் நூற்றி பனிரெண்டு, அதை முதல்ல எழுதிருங்க. நடுவுல மைனஸ், ரெண்டாவது இருபத்தி எட்டு. நூற்றி பனிரெண்டுல இருந்து இருபத்தெட்டை கழிச்சா எண்பத்தி நாலு. திரும்பவும் மறைக்கலாம். இப்ப பெரிய எண் எண்பத்தி நாலு, அதை முதல்ல எழுதிருங்க. நடுவுல மைனஸ், ரெண்டாவது இருபத்தி எட்டு. எண்பத்தி நாலுல இருந்து இருபத்தெட்டை கழிச்சா ஐம்பத்தி ஆறு. திரும்பவும் மறைக்கலாம். இப்ப பெரிய எண் ஐம்பத்தி ஆறு, அதை முதல்ல எழுதிருங்க. நடுவுல மைனஸ், ரெண்டாவது இருபத்தி எட்டு. ஐம்பத்தி ஆறுல இருந்து இருபத்தெட்டை கழிச்சா இருபத்தி எட்டு. திரும்பவும் மறைக்கலாம். இப்ப இங்கே இருபத்தெட்டு, இங்கே இருபத்தெட்டு, ரெண்டுமே சமமான எண். முதல் இதை எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து நடுவுல மைனஸ், ரெண்டாவது இதை எடுத்து எழுதிருங்க. இருபத்தெட்டுல இருந்து இருபத்தெட்டை கழிச்சா ஜீரோ. இங்க ஜீரோ வரும்போது இந்த சைடுல சமமான எண் எதுவோ அதுதான் இதோட மீப்பெரு பொது காரணி. பாருங்க, இங்கே இருபத்தெட்டு, இங்கே இருபத்தெட்டு. அப்ப இருபத்தெட்டு தான் இதோட மீப்பெரு பொது காரணி. எழுதிக்கலாம். மீ பெரு பொது காரணி is equal to இருபத்தி எட்டு. ஆன்சர் எப்படி எழுதிக்கணும்னா, நம்மளுக்கு கொஸ்டின்ல அவர் வெட்டிய மிகப்பெரிய சதுரத்தின் பக்க அளவு என்னன்னு கேக்குறாங்க. எழுதியிருக்கேன் பாருங்க. தேர்ஃபோர் அவர் வெட்டிய மிகப்பெரிய சதுரத்தின் பக்க அளவு is equal to மீ பெரு பொது காரணி இருபத்தெட்டு கிடைச்சிருக்கு. அதுதான் இதோட ஆன்சர். இருபத்தெட்டுன்னு எழுதிருங்க. நம்மளுக்கு கொஸ்டின்ல மில்லி மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க ஆன்சரும் மில்லி மீட்டர்ல தான் எழுதிக்கணும். இவ்வளவு தான் இந்த சம்.